பிரபல காமெடி நடிகர் Telephone Subramani அவரு காலமாயிருக்கிறதா செய்தி வெளியாகிருக்கு. chinmayi பாட நானா தடை போட்ட அங்க நடந்த கதை என்னன்னு தெரியுமான்னு radha ravi அவர் என்ன சொல்லியிருக்காரு. கஸ்தூரி ராஜா அவருடைய வீட்டுல இப்படி ஒரு மோதலா, வாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரபல காமெடி நடிகர் டெலிபோன் மணி அவரு காலமாயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி இன்று காலை வெளியானதுமே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. சொல்லப்போனா காலையில எழுந்ததுமே இந்த மாதிரி பிரபலங்களுடைய இறப்பு செய்தி அதிர்ச்சியை தான் கொடுக்குது. இவரு M Kumaran, son of Mahalakshmi, Eli, university இந்த படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. விவேக் அவர் கூட வந்து சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் திரைத்துறைக்கு வருவதற்கு முன்னாடி தொலைத்தொடர்பு துறையில பணியாற்றி இருந்தாரு. அதனால டெலிபோன் சுப்பிரமணின்னு இவரை கூப்பிட்டாங்க. இவர் கடந்த சில நாட்களா உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. 67 வயதாகிற நிலையில இப்ப காலமாயிருக்காருங்கிற செய்தி வெளியாகிருக்கு. எல்லாருமே வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, chinmayi அவங்களுடைய விஷயம் தாங்க ஒரு 2-3 நாளாவே பயங்கரமான வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது கங்கை அமரன் அவர் பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த செய்தி இன்னும் வைரலா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நடிகர் radha ravi அவர் சமீபத்துல ஒரு பேட்டியில கலந்துகிட்டு அப்ப பேசும்போது chinmayi அவங்க பாடுறதுக்கு தடை விதிச்சதுன்னா அல்ல அங்க நடந்த கதை வேற அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாரு. radha ravi அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, chinmayiக்கு பாட்டு பாட நான் தடை போட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது உண்மை கிடையாது. நான் டப்பிங் யூனியனுக்கு தான் தலைவராக இருந்தேன். ஆனா அவங்க பாடுறதுக்கு தடை விதிச்சது மியூசிக் யூனியன்ல இருந்துதான். மியூசிக் யூனியனுக்கும் டப்பிங் யூனியனுக்கும் சம்பந்தமே கிடையாது. 200 யூனியன் இருக்கும் இடத்துல டப்பிங் யூனியன் வேறு, மியூசிக் யூனியன் வேறு. இது தெரியாதவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி வேணுமானாலும் அவங்க பேசிட்டு போகட்டும். எல்லாரும் இஷ்டத்துக்கு ஏதோ சொல்லிக்கிட்டு போறாங்க. அதை நான் என்னன்னு சொல்ல முடியும்? தூங்குறவங்களை தான் எழுப்ப முடியும். தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எப்படிங்க எழுப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. பாட்டு பாடுறதுக்கு தடை மியூசிக் போட்டிருந்தா அந்த மியூசிக் யூனியன்ல தானே கேட்கணும், என்கிட்ட ஏன் கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு அவரு விளக்கமும் கொடுத்திருக்காரு. அடுத்து கஸ்தூரி ராஜா அவங்களுடைய வீட்டுல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் தனுஷ் அவரு ரொம்ப கோவப்பட்டிருக்காரு, வீட்டுக்கே போறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை எழுதி பரப்பி விட்டுருக்காங்க. ஏன் இப்படி திடீர்னு சொன்னாங்கன்னு தெரியல. கஸ்தூரி ராஜா அவர்கள் பேட்டியில எப்பவுமே மகன்களை பத்தி வெளிப்படையா பேசுவாரு. அதே போலதான் இப்ப சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, பவிஸ் நல்லா படிக்கக்கூடிய பையன், அவனையும் சினிமாவுக்கு அழைச்சிட்டு போயிட்டாரு அவரோட மாமா. பவிஸோட படிப்பை பாழாக்கிட்டாங்க. பொது வெளியில இவர் இப்படி பேசினதுனால தனுஷ் அவர் எப்படி நீங்க அப்படி பேசலாம்னு சண்டை போட்டிருக்காராம். இதனால தனுஷ் அவர் அதிக நேரம் படப்பிடிப்புலயே செலவிடுறாராம். அதோடு பல கோடி செலவு பண்ணி ஆசை ஆசையா கட்டின வீட்டுக்கு கூட அவர் போறதே இல்லையாம். தொடர்ந்து தனுஷ் அவரை பத்தி நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. குபேரா பட விழாவில் தன்னை விமர்சிக்கவங்களுக்கு பதிலடியும் கொடுத்திருந்தாரு. இப்ப அவரது வீட்டிலேயே பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நியூஸை வந்து எழுதி விட்டுருக்காங்க. இதுக்கு என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.